நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் திமுக தலைவர் துரைமுருகன் இடையே நடைபெற்ற வார்த்தை மோதல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ரஜினியினுடைய கருத்துக்கு துரைமுருகன் பதிலடி கொடுத்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து ரஜினி தனது கருத்தையும் தெரிவித்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சென்னையில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகர் ரஜினிகாந்த், பள்ளியில் புதிய மாணவர்களை சமாளிப்பது எளிது, ஆனால் பழைய மாணவர்களை சமாளிப்பது கஷ்டம். இங்கே என திமுகவை குறிப்பிட்டு ஏகப்பட்ட பழையவர்கள் இருக்கிறார்கள், இவர்களை எல்லாம் சமாளிப்பது சாதாரண விஷயமல்ல எனவும் கூறியிருந்தார். தொடர்ந்து பேசிய அவர், துரைமுருகன் என்று ஒருவர் இருக்கிறார், அவர் கலைஞர் கண்ணிலேயே விரல் விட்டு ஆட்டியவர், M K Stalin sir hats off to you எனவ பாராட்டியும் பேசியிருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த துரைமுருகன், மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல்லு விழுந்து போய் தாடி வளர்த்து சாக போகின்ற நிலையிலும் நடித்துக் கொண்டிருப்பதால் தான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போகின்றது என பதிலடியும் கொடுத்திருந்தார். இந்த பேச்சிற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்தும் வருகின்றனர். இந்நிலையில் தான் எப்போதும் தனது மனதில் படுவதை ஜாலியாக பேசக்கூடியவர் தான் ரஜினிகாந்த். அந்த வகையில் தான் இதையும் பேசியிருக்க கூடும். இதனை துரைமுருகன் ரசிக்கவில்லை என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். துரைமுருகன் ரஜினி இடையே நடைபெற்ற இந்த வார்த்தை மோதல் தீவிரமடைந்து சமூக வலைதளத்தில் துரைமுருகனை கடுமையாகவும் விமர்சித்தும் வருகின்றனர். இந்த நிலையில் துரைமுருகன் கருத்து தொடர்பாக நடிகர் ரஜினி பதிலளித்த போது, அவர் என்ன சொன்னாலும் எனக்கு வருத்தம் கிடையாது. துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர், அவரை எனக்கு ரொம்பவும் பிடிக்கும், எங்கள் நட்பு எப்போதுமே தொடரும் எனவும் பதிலளித்திருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.